புன்னகையின் தேசம் THAILAND. இந்த நாட்டின் அழகும் மக்களின் அன்பும் என்னை எப்போதுமே கவர்ந்தது. ஆட அது எப்போதுமே என்னோட கனவு நாடா இருந்துச்சு. அந்த அழகான கோயில்கள், குறிப்பாக வாட் அருண் கோயில், அதன் சிற்பக்கலை, அதன் அமைப்பு எல்லாமே மெய்ச்சிலிர்க்க வைக்கின்றன. வாயில் எச்சில் ஊற வைக்கிற ருசியான சாப்பாடு, பட் THAI, சோம்பல் காய்கறிகள், மசாலா கலவைகள் எல்லாமே என் நாக்கை நெகிழ வைச்சன. அமைதியான கடற்கரைகள்னு எல்லாமே என் மனசு கொள்ளையடிச்சிச்சு. அந்த நீலக்கடை, வெள்ளமான சூரிய ஒளியில் மின்னும் கடற்கரை எல்லாமே ஒரு சொர்க்கம் போல இருந்தது. கடந்த மாசம் என்னோட கனவு பயணம் உண்மையாச்சு. THAILAND என்ன வரவேற்று அதன் அழகும் அதன் மக்களும் என்ன மெய்மறக்க வைச்ச. தாய்லாந்தோட அழக நேரடியா பாக்குற வாய்ப்பு கிடைச்சது. அதன் இயற்கை அழகு, அதன் சந்தைகள், அதன் கலாச்சாரம் எல்லாமே என்ன மெய்ச்சிலிருக்க வைச்ச. THAILAND உண்மையிலேயே புன்னகையின் தேசம்தான். மக்களாம் ரொம்ப அன்பாவும் உதவியாவும் இருந்தாங்க. அவங்க எப்போதும் சிரித்த முகத்தோட அன்பான வார்த்தைகளோட எங்களை வரவேற்றாங்க. எங்களை எப்போ பார்த்தாலும் சிரிச்ச முகத்தோடு வரவேற்றாங்க. அவங்க அன்பான வார்த்தைகள், உதவிகள் எல்லாமே எங்கள் பயணத்தை மேலும் சிறப்பாக்கின. அவங்க அன்பான வார்த்தைகள் எங்க பயணத்தை மேலும் அழகா மாத்துச்சு. குழந்தைகள் கூட எங்களை சந்தோஷமா வரவேற்றாங்க. அவங்களோட விளையாட்டுகள், சிரிப்புகள் எல்லாமே எங்க மனசை கவர்ந்த. THAILAND உண்மையிலேயே புன்னகையின் தேசம். வரலாற்றோடு ஒரு பக்கம் அயுத்தாயா. இது ஒரு முறை தாய்லாந்தின் தலைநகரம். இங்குள்ள கோயில்கள், இடிபாடுகள் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட இடங்கள் நம்மை மெய்ச்சிலிக்க வைக்கின்றன. எங்க பயணம் பாங்காக்குல தொடங்கிடுச்சு. பிரமாமான கோயில்கள், சுற்றம் நிறைஞ்ச சந்தைகள் மற்றும் பல வண்ணமயமான தெரு சந்தைகள் பாங்காக்கின் தனித்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. மாடர்ன் கட்டிங்கள்னு BANGKOK ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தந்துச்சு. உயரமான கட்டிடங்கள் நவீன நகரத்தின் அழகை வெளிப்படுத்துகின்றன. அடுத்தா அயுத்தாயா போனோம். பழைய தாய்லாந்தோட தலைநகரான அயுத்தாயாவில அற்புதமான கோயில இடிபாடுகளை பார்த்தோம். வரலாற்றோட சிறப்பு உணர்ந்தோம். அயுத்தாயாவில சைவ ஹோட்டல்களும் இருக்கு. இங்குள்ள உணவகங்கள் சைவ உணவுகளை வழங்குகின்றன. இது சைவ உணவு பிரியர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். படகுல போய் கோயில்களை சுத்தி பார்த்தது ரொம்பவே சிறப்பு. நதியின் வழியாக பயணம் செய்து கோயில்களின் அழகை ரசித்தோம். இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அயுத்தாயாவின் அழகையும் வரலாற்றையும் நெருக்கமா உணர்ந்தோம். THAI உணவுகள்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். THAILAND உணவுகள் சுவையிலும் வண்ணத்திலும் மணத்திலும் தனித்துவம் வாய்ந்தவை. தாய்லாந்தில தெருப்புட் முதல் பெரிய ஹோட்டல்கள் வரை எல்லா இடங்களையும் ருசியான சாப்பாடு கிடைக்குது. தெரு உணவுகள் சுவை மிக்கவை. அதே சமயம் பெரிய ஹோட்டல்களில் சாப்பிடும் உணவுகள் மிகுந்த நுணுக்கத்துடன் தயாரிக்கப்படுகின்றன.
Pad THAI, green கறி இவை தாய்லாந்தின் பிரபலமான உணவுகள். பேட் THAI ஒரு சுவையான நூடுல்ஸ் உணவு. அதில் பல்வேறு காய்கறிகள், முட்டை மற்றும் சுவையான சாஸ் சேர்க்கப்பட்டுள்ளது. கிரீன் கறி ஒரு காரமான தேங்காய் பால் அடிப்படையிலான கறி. அதுல பல்வேறு காய்கறிகள் மற்றும் மசாலா சேர்க்கப்பட்டுள்ளது. மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் எல்லாம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு இனிப்பு உணவு. அதில் மாங்காய் துண்டுகள் மற்றும் தேங்காய் பால் சேர்க்கப்பட்டுள்ளது. இது உணவின் முடிவில் சுவைக்க ஒரு சிறந்த தேர்வு. THAI தேங்காய் பால் சாதம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது ஒரு சுவையான மற்றும் மெல்லிய உணவு. அதில் தேங்காய் பால் மற்றும் நறுமண மசாலா சேர்க்கப்பட்டது. நான் சாப்பிட்ட எல்லா சாப்பாடும் சுவையா காரசாரமா இருந்துச்சு. THAILAND உணவுகள் சுவை, மனம் மற்றும் வண்ணம் ஆகியவற்றின் கலவையா உணவின் அனுபவத்தை மறக்க முடியாததா மாற்றுகின்றன. நீங்க THAILAND செல்வதற்கு முன் இந்த உணவுகளை கண்டிப்பாக சுவைக்க வேண்டும். THAILAND ஷாப்பிங் பண்றதுக்கு சிறந்த இடம். வண்ண வண்ண துணிகள், கைவின பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் சந்தைகள்ல கிடைக்கும். நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிஃப்ட் வாங்க மறக்கல. பார்கென் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா முயற்சி பண்ணா நல்ல விலைக்கு வாங்கலாம். THAILAND கலாச்சாரம் மரியாதையும் புன்னகையும். THAILAND மக்கள் ரொம்ப பண்பானவங்க. வாய்ன்னு சொல்லி கை சூப்பி வணக்கம் சொல்லுவாங்க. கோயிலுக்குள்ள போகும்போது நல்ல டிரெஸ் போட்டுக்கணும். THAI மக்களோட கலாச்சாரத்தை மதிச்சு நடந்துக்கிறது முக்கியம். THAI மசாஜ் உடலுக்கும் மனதுக்கும் இதம். THAI மசாஜ் ரொம்ப ஃபேமஸ். எங்க பையன் நடுவுல ஒரு நாள் THAI மசாஜ் பண்ணி பார்த்தோம். உடம்புக்கு ரொம்ப ரிஃப்ரெஷ்மெண்டா இருந்துச்சு. தீவுகள் சொர்க்கத்தின் துளி. தாய்லாந்தில அழகான தீவுகள் நிறைய இருக்கு. நாங்க புக்கெட், பிபி தீவுகளுக்கு போனோம். படிகம் மாதிரி தெளிவான தண்ணில நீச்சல், சூரிய குளியல்னு நேரம் போனதே தெரியல. THAILAND பயணம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சில சவால்களும் இருக்கு. மொழி ஒரு பெரிய பிரச்சனை. எல்லா இடங்கள்லயும் ஆங்கிலம் பேசுறவங்க பார்க்க முடியாது. சில இடங்கள்ல விலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால பார்கென் பண்றது முக்கியம். மொத்தத்தில THAILAND பயணம் எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம். அழகான இடங்கள், ருசியான சாப்பாடு, அன்பான மனிதர்கள்னு எல்லாமே சிறப்பு. மறுபடியும் ஒரு தடவை THAILAND போகணும்னு ஆசைப்படுறேன்.